சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்ததாக கூறப்படும் காலத்தில் பணியாற்றிய வங்கி அதிகாரிகளின் விவரங்களை வழங்கக் கோரி முன்னாள் அமைச்சர் senthil balaji தாக்கல் செய்த மனுக்கள் மீது ஜூன் பதினான்காம் தேதி சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கவுள்ளது. சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பாக அமலாக்கத்துறை பதிவு செய்த வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க கோரி முன்னாள் அமைச்சர் senthil balaji தாக்கல் செய்த மனு மீதான உத்தரவை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் தள்ளி வைத்திருந்தது. இந்த நிலையில் இந்த வழக்கு தொடர்பான ஆவணங்களை கோரி senthil balaji தரப்பில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. அதில் நீதிமன்றம் உத்தரவுப்படி அசல் செல்லான்களை ஒப்படைக்க வங்கிக்கு உத்தரவிட வேண்டுமெனவும் அதுவரை அமலாக்கத்துறை வழக்கின் விசாரணையை தள்ளி வைக்க வேண்டுமெனவும் கோரியுள்ளார். மேலும் கடந்த இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை சட்டவிரோத பண பரிமாற்றம் நடைபெற்றதாக கூறப்படும் காலத்தில் சிட்டி யூனியன் வங்கி மற்றும் கரூர் வைஷ்யா வங்கிகளில் பணிபுரிந்த அதிகாரிகளின் விவரங்களை வழங்கக் கோரியும் இரண்டாயிரத்து பதினாறு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் senthil balaji மற்றும் அவரது மனைவியின் பெயர்களில் டெபாசிட் செய்தவர்களின் பான் கார்டு விவரங்களையும் தெரிவிக்க வங்கி அதிகாரிகளுக்கு உத்தரவிட வேண்டுமென கோரியிருந்தார். இந்த மனுக்கள் நீதிபதி எஸ் அல்லி முன்பு விசாரணைக்கு வந்தபோது senthil balaji தரப்பில் வழக்கறிஞர் கௌதமன் ஆஜராகி அமலாக்கத்துறையால் தங்களுக்கு வழங்கப்பட்ட ஆவணங்களில் ஒரு சில ஆவணங்கள் திருத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அமலாக்கத்துறை தரப்பில் வழக்கறிஞர் என் ரமேஷ் ஆஜராகி வழக்கில் குற்றச்சாட்டு பதிவு செய்யும் சூழல் உள்ள நிலையில் குற்றவியல் நடைமுறை சட்டம் தொன்னூற்று ஒன்றின் படி ஆவணங்களை வழங்கக் கோரி மனுக்களை தாக்கல் செய்ய முடியாது என்பதால் இந்த வழக்கு விசாரணைக்கு உகந்ததல்ல என தெரிவித்தார். senthil balaji மற்றும் அவருடைய மனைவி மேகலா வங்கிக் கணக்கில் டெபாசிட் செய்யப்பட்ட தொகையை முழுவதுமாக செலவு செய்துள்ளதாகவும் தற்போது தனக்கு தெரியாது என கூறுவது ஏற்புடையது அல்ல எனவும் வாதிட்டார். மேலும் மூன்று மாதங்களில் விசாரணையை முடிக்க வேண்டும் என உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டும் விசாரணையை தாமதப்படுத்தும் நோக்கில் senthil balaji மனுக்களை தாக்கல் செய்து வருவதாக குற்றம் சாட்டினார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி அல்லி senthil balaji தாக்கல் செய்த மனுக்கள் மீது வரும் ஜூன் பதினான்காம் தேதி உத்தரவு பிறப்பிக்கப்படும் என தெரிவித்தார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect news சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.